Hi viewers, இங்கே பாருங்கள், அழகாக எடுத்துருச்சு பாருங்கள், அவ்வளோதான். இன்றைக்கி Chettinad Amma Kitchen passion fruit juice வந்து எப்படி செய்கிறோன்னு பார்க்க போகிறோம். இது தமிழில் வந்து கொடித்தோடைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பேஷன் ஃப்ரூட்டை வச்சு இன்றைக்கி நம்ம எப்படி ஜூஸ் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பேஷன் ஃப்ரூட் பார்த்திங்கன்னா விட்டமின் சி, விட்டமின் ஏலாம் இதில் நிறைய இருக்குது. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய பெனிஃபிட்ஸ் இதுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த பேஷன் ஃப்ரூட் பார்த்திங்கன்னா யாரும் நம்ம அதிகமாக வந்து தமிழ்நாட்டு சைடு வந்துட்டு யாரும் பெருசாக வந்துட்டு இதை யூஸ் பண்ணுறதில்ல. அது என்னென்னா உள்ளுக்குள்ளே வந்து குட்டி குட்டியாக ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி இருக்கும். ஸோ நான்லாம் சின்ன வயசில் வந்து சாப்பிட்டதில்ல. ஸோ நான் இப்போ வந்து இங்கே மலேசியாலெலாம் அதிகமாக கிடைக்கிறனால நான் வந்துட்டு சாப்பிட்டு பார்த்துருக்கேன். இது வந்து நல்லா புளிப்பாக இருக்கும். ஸோ எல்லாருக்கும் அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து பிடிக்காது. ஸோ நீங்கள் வந்து சீனி, தேன் இது மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஜூஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெலாம் நீங்கள் வந்து நல்லா அதிகமாகவே கொடுக்கலாம். இது மாதிரி ஃபேஷன் ஃப்ரூட் கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி அடிக்கடி பயன்படுத்துங்க. இப்போ வாங்க இதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு ஒரு நாலு பழம் எடுத்திருக்கேன். ரெண்டு பழம் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ வாங்க நான் எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி வந்து தோல் வந்து சுருங்கி இருக்கணும். அப்போ தான் அந்த உள்ளே உள்ளதை வந்துட்டு நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். தோல் சுருங்கி இருந்தால் நல்லா பழுத்துருக்குன்னு அர்த்தம். இங்கே வந்து அப்படி தான் சொன்னாங்க, தோல் சுருங்கி இருந்தால் தான் நல்லா பழம் பழுத்துருக்கு. இங்கே பாருங்கள், ஈஸியாக எடுத்துருச்சு பாருங்கள். இப்போ இது வந்து தோல் சுருங்காமல் இருந்துச்சுன்னா இந்த பழம் வந்து இதோட நல்லா ஸ்டிக் பண்ணியிருக்கும். அப்போ இதுவும் சேர்ந்து வரும். இப்போ வந்து அந்த தோல் சுருங்கினால இந்த பழம் ஃபுல்லாக தன்னாலே வெளியில் எடுத்து வந்துருச்சு. நீங்கள் மற்ற நீங்கள் காயாக உள்ளதில் கொஞ்சம் நீங்கள் எடுத்து பாருங்கள், தோல் சுருங்காததில் நீங்கள் எடுத்து பாருங்கள், அந்த வெள்ளை கலரில் உள்ளது ஒட்டிட்டு வரும். இந்த மாதிரி தனியாக ஃப்ரூட் மட்டும் வராது. ஏன்னா அது சுருங்க சுருங்க அது என்ன ஆயிடுச்சு இங்கே பாருங்கள், அந்த பழம் அதில் ஒட்டிகிட்டு இருக்கிறது அப்படியே தன்னாலே எடுத்துருச்சு. ஸோ இது நமக்கு வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு.
அவ்வளோதான், ரொம்ப ஈஸி இந்த பழம் வந்துட்டு. ஆனால் நல்லா பழுத்திருக்கணும். இது ப எப்படி பழுத்திருக்குன்னு கண்டுபிடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா பார்க்குறப்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெளியில் இருக்கும். அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து நிறுத்திங்கன்னா அந்த உள்ளே உள்ள வெள்ளை கலர் ஒட்டிட்டு வரும். இங்கே பாருங்கள், அழகாக எடுத்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், அதுவாகவே விழுந்துருச்சு. இதெல்லாம் பாருங்கள், அதுவே எடுத்துருச்சு பாருங்கள். இது நீங்கள் தோல் சுருங்காமல் இருந்துச்சுன்னா இதோட ஒட்டிட்டு இருக்கும் இந்த பழம். ஸோ நீங்கள் எடுக்கிறப்ப இதுவும் சேர்த்து பிச்சுட்டு வரும் பாருங்கள். இப்போ நான் வந்து நாலு பழத்தோட அந்த உள்ளே உள்ள ப்ளம்ப்பு அந்த சதையை மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ஒரு சிலர் வந்துட்டு அப்படியே தண்ணி கலந்து தேன் கலந்து அப்படியே குடிக்கிறாங்க. நல்லா நீங்கள் வந்து நல்லா அந்த முட்டை அடிக்கிற இது இருக்குல்ல, அதில் வச்சு நல்லா அடிச்சுட்டு கூட குடிக்கிறாங்க. ஸோ ஆனால் நம்ம வந்து எப்படி செய்ய போகிறோன்னா, மிக்சரில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று பிளெண்ட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து ஒயிட் சுகர் போட்டுக்கிறதா போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். அவ்வளோதான். அந்த விதையை ஒட்டிட்டு இருக்கிற அந்த ப்ளம்பை வந்து எடுக்கிறதுக்கு, அந்த சதையை வந்து எடுக்கிறதுக்காக தான் நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கிறோம். இப்போ வந்துடும். இது கூட நான் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் அந்த விதை, அந்த விதையை சுற்றி உள்ள சதை பகுதியெல்லாம் எடுத்துருச்சு. ஒரு சிலர் கடையில் ஃபேஷன் ஃப்ரூட் வந்து அப்படியே போட்டு கொடுக்குறாங்க. அதனால அது வந்து பார்க்குறப்ப ஒரு மாதிரி இருக்கா, அதனால் குடிக்க பிடிக்கல. அது மாதிரி கடிச்சு கடிச்சு சாப்பிட்றதுக்கும் அது வந்து இதாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி பிடிக்காதவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஸோ அது மாதிரி பிடிக்கும், அந்த மாதிரி இடையில அந்த மாதிரி ஜெல்லி ஜெல்லியாக இருக்கிறத சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இது நம்ம இனிப்பெல்லாம் போதுமானு நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து பார்த்துக்கோங்க. ம் சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா, நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்தனால கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒயிட் சுகர் போட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி ஆரஞ்சு கலராக இருக்கும். இப்போ நம்ம இதை ஊற்றி கொடுக்கலாம். அவ்வளோதான்.
சூப்பரான பேஷன் ஃப்ரூட் ஜூஸு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இன்னும் கூட இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது நாட்டு சர்க்கரை சேர்த்தனால உங்களுக்கு கலர் வந்து டார்க்காக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சீனி போட்டுட்டிங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். இன்றைக்கி Chettinad Amma Kitchen-இல் பேஷன் ஃப்ரூட் ஜூஸ் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். ஸோ நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்க முடியும். உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நன்றி.